அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு Sani peyarchi பலன்கள். Sani peyarchi பலன்கள் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிம்மராசி நேயர்களுக்கு Sani peyarchi எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சரிங்களா? வர மார்ச் மாதம் 29ஆம் தேதி 2025 சனிக்கிழமை இரவு 9:44க்கு Sani peyarchi நடக்கும். அதாவது கும்பத்தில் இருக்க சனி மீனராசிக்கு பயிற்சி ஆயிடுவார். அப்போ உங்கள் ராசிக்கு வந்து சனி 7ஆம் இடத்துல இருக்கார். இப்போ உங்கள் ராசிக்கு சனி வந்து ஆகாத கிரகம். சூரியனுக்கும் சனிக்கு எப்பவுமே ஆகாது. சூரியன் வெளிச்சம், சனி இருட்டு. இப்போ சூரியனுக்கு 6ஆம் இடம், அதாவது உங்கள் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துக்கு அதிபதியும் 7ஆம் இடத்துக்கு அதிபதியும் சனி 7ஆம் இடத்தில் இருக்கார், கலத்திர ஸ்தானத்தில் இருக்கார். ஏற்கனவே சிம்மராசினியர்களுக்கு குடும்பத்தில் நிம்மதி கிடையாது, பணப்பிரச்சனை, நீங்களே ஒரு குழப்பத்தில் இருக்கீங்க, பணப்பிரச்சனை, நண்பர்களால் பிரச்சனை, கூட்டுத்தொழிலில் பிரச்சனை, சுற்றி இருக்கவங்கனாலே உங்களுக்கு பிரச்சனை வந்துட்டு இருக்கு. இப்போ 8ஆம் இடத்துக்கு சனி போகிறார். சரிங்களா? இதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா கண்டக சனியிலிருந்து விலகி இப்போ வந்து அஷ்டம சனியாக சனி மாற போகிறார். இப்போ 8ஆம் இடத்துக்கு சனி, 8ஆம் இடத்துக்கு சனி போனால் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா சில இடையூறுகள், சில தடங்களை கொடுப்பார். அதுக்கு பேர் தான் அஷ்டம சனின்னு சொல்கிறோம். சரிங்களா? அஷ்டம சனினாலே தடங்களை கொடுக்கும், பிரச்சனை கொடுக்கும். சனிக்கு வந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆகாத இடம் வந்து பார்த்திங்கன்னா 8ஆம் இடம் தான். அஷ்டமஸ்தானத்தில் சனி இருந்துருச்சுன்னா நல்லது பண்ணாது, கண்டிப்பாக கெடுதல் பண்ணும். ஆனால் ரொம்ப பெரிய கெடுதல் பண்ணுமான்னு பார்த்தீங்கன்னா பண்ணாது. அதுலேயும் சில விதிவிலக்கு இருக்குது, அதுலேயும் சில விஷயங்கள் இருக்குது. என்ன காரணம்னா உங்களுக்கு 8ஆம் இடத்துக்கு போகக்கூடிய சனி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல கிரகத்தோட வீட்டுக்கு போகிறார், நல்ல ஒரு கிரகத்தோட வீட்டில் அமர போகிறார். இப்போ ஒரு கெட்ட கிரகம் சனி வந்து இயற்கை பாவ கிரகம், கர்மாவை கொடுக்கக்கூடிய கிரகம் சனி, கர்மாவை தீர்க்கக்கூடிய கிரகம், கர்மாவை செயல்படுத்தக்கூடிய கிரகம் தான் சனி. இப்போ இந்த சனி வந்து 8ஆம் இடத்துக்கு வந்து போய் ஒரு கெட்ட கிரகம் ஒரு நல்லவனோட வீட்டுக்கு போய் உட்கார்ற அப்படி. சரிங்களா? இப்போ நல்ல ஒரு கெட்ட கிரகம் ஒரு நல்ல கிரகத்தோட வீட்டில் போய் உட்காந்துச்சுன்னா அந்த கெட்டத்தன்மை கொஞ்சம் குறைச்சி பண்ணும், பெரிய அளவுக்கு பாதிப்பு கொடுக்காது. கெட்டது இருக்கும், கண்டிப்பாக இருக்கும், இல்லாமலாம் இருக்காது, கொஞ்சம் குறைச்சி பண்ணும், அளவாக பண்ணும். இப்போ கெட்ட கிரகம் வந்து இன்னொரு கெட்டவனோட வீட்டில் போய் உட்காந்தா கெட்டது அதிகமாக பண்ணும். சரிங்களா? அப்போது சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் அஷ்டம சனியாக உங்களுக்கு இருக்கிறனால நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது, எதுலேயுமே, எந்த ஒரு விஷயத்துலையுமே. ஏன்னா 8ஆம் இடத்துக்கு போகிற சனி வந்து 2ஆம் இட குடும்பஸ்தானத்தை பார்த்துருவார். சனி இருக்கிற இடத்த விட பார்க்குற இடம் வந்து பயங்கரமாக இருக்கும். சரிங்களா? சனி இருக்கிற இடத்த விட பார்க்குற இடம் சர்வநாசம் பண்ணும்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து 2ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய சனி வந்து பார்த்திங்கன்னா குடும்பம், தனம், வாக்குஸ்தானத்தை கெடுப்பார் கண்டிப்பாக. குடும்ப விஷயத்தில் கவனமாக இருக்கணும். கணவன் மனைவி உறவுல பிரச்சனை வரும், பேச வேண்டிய பேச்சில் பிரச்சனை, வாயை திறந்தாலே பிரச்சனை வரும் உங்களுக்கு. நல்லா பேசினாலும் கெட்ட பேர் வாங்கிட்டு வந்துடுவீங்க. நீங்கள் ஒன்று பேச போய் அடுத்தவன் வேறு மாதிரி புரிஞ்சுக்கிட்டு அதுலேயே பிரச்சனை. இந்த மாதிரிலாம் இந்த 2ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய சனியில் கொடுக்கும், அஷ்டம சனியில்.
8லிருந்து 2ஆம் இடத்தை பார்ப்பார். பண பிரச்சனை வருங்க, கவனமாக இருக்கணும். யார்ட்டையும் பணத்தை கொடுத்து ஏமாந்துட வேண்டாம். கடன் வாங்கி ஒரு சில பேரில் கடன் வாங்கி கொடுத்துட்ருக்கீங்க. இப்போ இந்த காலகட்டங்களில் சிம்மராசி நேயர்கள் இறக்கப்பட்டு அடுத்தவங்களுக்கு கடன் வாங்கி கொடுத்தீங்கன்னா நீங்கள் கடன்காரனாக மாறுற மாதிரி வரும். நீங்கள் மாதம் மாதம் வட்டி கட்டிட்டு இஎம்ஐ கட்டிகிட்டு இருக்கிற மாதிரி வரும். சரிங்களா? அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. பண விஷயத்தில் கவனமாக இருக்கணும். பொதுவாகவே சிம்மராசிக்காரங்க இறக்க குணம், இறக்க சுபாவம் உள்ளவங்க தான். கரெக்டாக நடந்துக்குவீங்க. கொஞ்சம் இலகிய மனசு கொண்டவங்க தான் சிம்மராசி நேயர்கள். அப்போ இந்த காலகட்டம் வரக்கூடிய இந்த sani peyarchi சில பிரச்சனைகள், தடங்கள் கண்டிப்பாக கொடுக்க தான் செய்யும். கவனமாக இருக்கணும். சொந்த தொழில், புதுசாக சொந்த தொழில் ஆரம்பிக்கிறேன், பார்ட்னரோடு சேர்ந்து ஆரம்பிக்கிறேன், கூட இருக்கவங்க நண்பர்களோடு சேர்ந்து ஆரம்பிக்கிறேன், பிஸ்னஸ் பண்ண போகிறேங்கிற அந்த எண்ணத்தையே விட்டுருங்க. பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட வேண்டாம். தொழில்கள் எதில் ஆரம்பிச்சிடாதீங்க. தொழில் இறங்க வேண்டாம். ஷேர் மார்க்கெட் பக்கம் போயிடவே போயிடாதீங்க. ஷேர் மார்க்கெட்டு, ஸ்டாக் மார்க்கெட்டு, இந்த லாட்ரி ரேஸு, இந்த சூதாட்டம், MLM, multi level marketing, bitcoin, crypto currency, அது இதுன்னெல்லாம் போய் மாட்டிக்காதீங்க. நீங்கள் பணம் லாக் ஆயிரும். விரயந்தான், விரயத்தை தான் கொடுக்கும் இந்த சனி. ஏன்னா 8ஆம் இடத்துக்கு இருக்கக்கூடிய சனி, வரக்கூடிய சனி நிச்சயமாக விரயத்தை கொடுக்கும், கஷ்டங்களை கொடுக்கும். வண்டி வாகனத்தில் கவனமாக போகணும். இந்த காலகட்டங்களில் கவனமாக இருக்கணும். நைட் டைமாக இருந்தால் சரி, பகல் டைமாக இருந்தாலும் சரி, இரவு நேர பிரயாணமாக இருந்தாலும் சரி, பகல் நேரத்தில் பிரயாணம் பண்ணுறீங்களா இருந்தாலும் சரி, வாகனத்தில் கவனமாக போவாங்க. சரிங்களா? கேர்ஃபுல்லாக இருக்கணும் இந்த காலகட்டம். திருமணம், ஒரு வரன் பார்க்குறீங்களா, கவனமாக இருங்க. சரிங்களா? ஏன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கே நீங்களும் ஒரு ஆசிலேஷன் மைண்டில் கொஞ்சம் குழப்பத்தில் இருப்பீங்க. நம்ம இதுவா அதுவாங்கிற மாதிரிலாம் மைண்டு குழம்பும். நல்ல ஒரு வரன் வருதா பாருங்கள், பார்த்துக்க முடிவெடுங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும், மேரேஜாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி. தொழில் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்களா, அளவாக முதலீடு போட்டுக்குங்க. புதுசாக பெருசாக ஆரம்பிக்க வேண்டாம். இருக்கிற தொழில் அப்படியே அளவாக போட்டு முதலீடு போட்டு இருக்கிற தொழில் அப்படியே பேலன்சிங் பண்ணிவிட்டு அப்படியே காப்பாற்றிக்கலாம். தொழிலை காப்பாற்ற முடியும். சரிங்களா? புதுசாக ஆரம்பிக்கிறவங்களுக்கு தான் கண்டிப்பாக நஷ்டம் வரும். கண்டிப்பாக அந்த காலகட்டமே நஷ்டத்தை ஏற்படுத்தும். அப்போ கேர்ஃபுல்லாக இருக்கணும். கணவன் மனைவி உறவில் சில பிரச்சனைகள், ஒரு சில பேருக்கு கணவன் மனைவி பிரிவினை, கணவன் மனைவி பிரிஞ்சு வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம், கோர்ட்டு கேஸ் பிரச்சனை வர்றது எல்லாமே நடக்குங்க. ஏன்னா 7ஆம் அதிபதி 8க்கு போடுறார். கணவனோ அல்லது மனைவி மூலமாக அசிங்கமானம், கணவன் மனைவி பிரிவு எல்லாமே இந்த sani peyarchi மூலமாக கொடுக்கும், நடக்கும். அதனால் கேர்ஃபுல்லாக இருக்கணும். யாரோ ஒருத்தர் விட்டு கொடுத்து போனீங்கன்னா, அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டீங்கன்னா பிரச்சனை கிடையாது. இல்லை நீ பெருசாக நான் பெருசாங்கிறது ஈகோவில் அப்படி போட்டி பொறாமல் அப்படி இப்படிலாம் வந்துச்சுன்னா சில கண்டிப்பாக சில பிரச்சனைகளும் பிரிவினையும் கண்டிப்பாக அந்த சனி கொடுக்க தான் செய்வார். அதனால் கேர்ஃபுல்லாக இருக்கணும். சரிங்களா? வேலை இருக்கிற வேலையை விட்டுறாதீங்க. சரிங்களா? 6ஆம் அதிபதி உங்களுக்கு 8ஆம் இடத்துக்கு போகிறார். இருக்கிற வேலையை விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு புதுசாக வேலை கிடைக்கிறது ரொம்ப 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 சிரமமாக போயிடும். சரிங்களா? வாண்டடாக ஏதோ உங்களுக்கு நல்ல ஒரு வேலை வந்தது, அந்த கம்பெனி நல்ல கம்பெனி, உங்களுக்கு வேலை கன்ஃபார்ம் ஆகுதுன்னா நீங்கள் போகலாம். இருக்கிற வேலையை விட்டுட்டு போனீங்கன்னா இருக்கிற விட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படுற கதையாக போயிடும். சரிங்களா? அதனால் இருக்கிற வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு நீங்கள் புதுசாக எதுவும் ட்ரை பண்ண வேண்டாம். சரிங்களா? இருக்கிற வேலையை மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஒரு சில பேர்த்துக்கு வேலையில் பளு, வேலை சுமை, மன அழுத்தம் இதெல்லாமே கொடுக்கும். சரிங்களா? ஒரு சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் இந்த 8ஆம் இடத்துக்கு சனி போகிறனால வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேர்த்துக்கு உடல் ஆரோக்கியத்தில் சில பிரச்சனை, தொந்தரவு கண்டிப்பாக கொடுக்குங்க.
ஏன்னா சிம்மராசிக்கு ஏற்கனவே இப்போ 7ஆம் இடத்துல இருக்க சனி மனக்குழப்பத்தை கொடுத்துட்ருக்கு, உடல் ஆரோக்கியத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை கொடுத்துட்டு தான் இருக்குது. இப்போ 8ஆம் இடத்துக்கு போகிறதுனால உங்களுக்கு மனக்குழப்பம் ஒரு பக்கம் இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்திலும் பிரச்சனை வரும். ஏன்னா 8க்கு சனி போகிறார். 8ஆம் இடங்கிறது ஒரு கண்டத்தை கொடுக்குற, இப்போ 8ஆம் இடங்கிற ஆயில் ஸ்தானம், ஆயிலை குடிக்கிற இடம் அந்த 8ஆம் இடம் தான். அந்த இடத்துக்கு ஆயில்காரகன் போய் இருக்கிறனால சில பிரச்சனைகள், ஒரு பாவகிரகம் போய் அங்கே இருக்கிறனால சில தடங்கள் கொடுக்கும். ஆனால் பெரிய அளவு கொடுக்காது. ஏன்னா ஒரு நல்லவனோட வீட்டில் போய் இயற்கை பாவகிரகம் இருக்குது. அப்போ சில பிரச்சனைகள் கொடுக்கும். ஒரு 50% கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கும். உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை, சில கண்டங்கள், சில இடையூறுகள், சில தடங்கல்கள், சில துன்பங்கள், சில சோதனைகள், இதெல்லாமே இந்த சனி கண்டிப்பாக அஷ்டமஸ்தானத்தில் கொடுக்கும். ஆனால் அதிகப்படியாக கொடுக்காது, ஒரு சுமாராக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 50% கொடுக்குன்னு வச்சுக்கோங்களேன். சரிங்களா? இதே சனியோட வீட்டில் செவ்வாயோட வீட்டில் சனி போனார்னா உச்சக்கட்டமாக இருக்கும், பிரச்சனை அதிகமாக இருக்கும், 100% இருக்கும். இப்போது 50% பிரச்சனை உங்களை நீங்கள் அனுபவிக்கிறது உண்மைதான். சரிங்களா? அதனால் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு இருக்கும். யாரையும் நம்ப வேண்டாம். புதுசாக தொழில் எதுவும் பண்ணிட வேண்டாம். நீங்கள் தொழில் பக்கமே போயிடாதீங்க. ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். சரிங்களா? புதிய முயற்சி பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 3 தடவைக்கு 4 தடவை யோசிச்சு முடிவு எடுக்கிறது நல்லது. வண்டி வாகனம் இந்த காலகட்டங்களை வாங்கலாமான்னு யோசிச்சுக்குங்க. சரிங்களா? ஏன்னா அஷ்டம சனி காலகட்டங்களை வண்டி வாகனம் வாங்கினா ஒன்றா விபத்து நடக்கும், இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வாகனம் வாங்கிட்டு அந்த வண்டி வாங்கியிருக்கலாமே இது வாங்கியிருக்கலாமேன்னு உங்களுக்கு ஒரு அங்கலாப்பாக இருக்கும். வாகனம் வாங்க இதை விட அந்த வாகனம் அந்த வண்டி வாங்கியிருந்தால் பரவாயில்லன்னு தோணும். இந்த மாதிரிலாம் நடக்கும். வீடு கட்டுற மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் கவனமாக இருங்க. டாக்குமெண்ட்டு வீடு வாங்குறவங்க சரி விற்கிறவங்க சரி டாக்குமெண்ட் எல்லாம் கரெக்டாக இருக்கா இல்லை பார்த்து கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஒரு லேண்டு வாங்குறதா இருந்தாலும் சரி, ஒரு வீடு வாங்குறதா இருந்தாலும் சரி, டாக்குமெண்ட் எல்லாம் கரெக்டாக இருக்கா கிளியராக இருக்கான்னு பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கோங்க. சரிங்களா? உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுது, என்ன அமைப்பில் இருக்கீங்க, இதெல்லாம் பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. சரிங்களா? என்ன தசாபுத்தி போயிட்டுருக்கு, இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன நடக்கும், இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு தனி மனிதனுடைய ஜாதகம் தான் ரொம்ப முக்கியம். மனுஷன் ஆட்டி படைக்கிறதே நவகிரகங்கள் தானே. நவகிரகங்களுக்குள்ளே தானே நம்ம அந்த 7 நாட்குள்ளே தானே நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம், கிரகங்களுக்குள்ளே தானே வாழ்ந்துட்டுருக்கோம். அப்போ என்ன அமைப்பில் இருக்குன்னு பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? அதேமாதிரி பிஸ்னஸ் வேண்டாம், வேலையை விட்டுற வேண்டாம். இப்போ புதுசாக சொந்த தொழில், இந்த கூட்டு தொழில் பண்ணுறேன், சொந்தக்காரங்க கூட பண்ணுறேன் அப்படி இப்படின்னெல்லாம் பண்ணிட வேண்டாம். அவங்க மூலமாகவே உங்களுக்கு பிரச்சனை வந்துடும். லவ் பண்ணிகிட்டு இருக்கவங்க கவனமாக இருக்கணும். லவ் பிரேக்கப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா புதுசாக லவ் வந்துச்சுன்னா அதை நீங்கள் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. சரிங்களா? அஷ்டம சனியில் வர்ற காதல் வந்து தோல்வியை கொடுக்கும். கணவன் மனைவி திருமணமான கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனையை கொடுக்கும். இது எல்லாமே இந்த அஷ்டம சனியோட வேலை தான். பண விஷயத்தில் ரொம்ப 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 கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா 2ஆம் இடத்தை சனி பார்க்குறார். ஒரு சில பேர்த்துக்கு பல்லில் பிரச்சனை, பல்லு கிளிப்பு போடுறது, ரூட் கேனல் பண்ணுறது, அதே மாதிரி பல்லு பிடுங்கிறது, இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வரும். கண் சம்மந்தமான பாதிப்பு, கண்ணில் அடிக்கடி பிரச்சனை வருது, கண்ணில் அலர்ஜி ஆகுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும். உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். சின்ன சின்ன பிரச்சனை எதாக இருந்தால் கூட உடனே போய் டாக்டர்கிட்ட பார்த்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? மொத்தத்தில் சொல்லப்போனால் எல்லா சிம்மராசி நேயர்கள், உலகத்தில் இருக்க அத்தனை சிம்மராசி நேயர்களும் கவனமாக எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த அஷ்டம சனி காலகட்டம். சரிங்களா? கவனமாக ஜாக்கிரதையாக இருங்க.
மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.